நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கோடி பதினஞ்சு கோடி இருந்த மரம் இப்போது ஐந்து கோடியாக மாறிவிட்டது. மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் பனைகளை நட வேண்டும் என்று கொடுத்த உத்தரவின் பேரில் கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பதினாலு கடற்கரை ஓரமாக, பதினாலு மாவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை ஓரமாக ஒரு லட்சம் மாணவர்களை வைத்து, ஒரே நாளில் ஒரு லட்சம் மாணவர்களை வைத்து ஒன்பது அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இணைந்து அந்த உலக சாதனையை உலக சாதனையை அடைவதற்கு ஒரு பெரும் ஒரு துணையாக இருந்தது. அதன் மூலமாக தான் இன்றைய தினம் இந்த நெடுப்பணி ஒரு ஆண்டு இல்லை இரண்டு ஆண்டுக்குள் ஒரு கோடி மரங்களை நட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே இன்றைய தினம் என்னை அழைத்திருக்கிறார். அப்துல் கலாம் அவர்களை மறக்கவே முடியாது. அவர் காலம் முழுவதும் மரங்களை வளங்கள், மரங்களை வளருங்கள், பறவைகளை பாதுகாக்க வேண்டும். அந்த மாதிரி அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவை மனதில் வைத்து இன்றைய தினம் இந்த எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் அவர்களும் அருமை சுந்தரம் சார் அவர்களும் மேத்தி அவர்களும் இன்றைய தினம் இந்த பள்ளியிலே முதல் முதலுடைய மரத்தை நடுகின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார். பொதுவாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த நாடு வளர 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 பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அதிகமாகி வந்து இன்றைக்கு வந்து புகை மூலமாக சுவாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மனிதன் நோய் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கின்றான். அந்த மந்த புகையை, அந்த கருப்புகையை அது நல்ல காற்றாக தர வேண்டும் என்று சொன்னால் அது மரம் மட்டும்தான் தர முடியும். அதனால தான் மரங்கள் வளருங்கள் என்று சொல்லி நீங்கள் தினம் மரம் மரம் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்திருக்கின்ற மாணவிகள், நீங்கள் வந்து ஒரு ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, எப்படி நீங்கள் வளர்ந்து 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 இன்றைக்கு ஒரு கல்லூரிக்கு வந்திருக்கிறீர்கள்.
அடுத்த நிகழ்ச்சி விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஐம்பது ஏக்கராவில் மரக்கன்று நடவு செய்ய இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் ட்ரீம்ஸ் பவுண்டேஷன் அமைப்பில் பயணம் செய்யும் இராணுவ வீரர் சோழராஜ் அவர்களின் வேண்டுகோள். அவர் வேண்டுகோளை ஏற்று விருதுநகர் மாவட்டத்தில் ஐம்பது ஏக்கராவில் மரக்கன்று நடவு செய்ய இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ மேடம் அவர்கள் பொன்னாடை போட்டிருக்காங்க. அடுத்து அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டார் அவர். அது சொல்ல விரும்பலை. நான் சமூக ஆர்வலராக இருக்கிறதா விரும்புகிறேன், அதுதான் உணர்வு. நன்றி. அடுத்து திரு சுகுமார், என்எல்சியுடைய சீஃப் என்ஜினியர் இருந்து ஓய்வு பெற்ற அவர்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துருங்களேன்.
அடுத்து.
ஆலோசகர் பெரு மதிப்பிற்குரிய சுந்தரம் ஐயா அவர்களுக்கு கிரீன் ட்ரீம் பவுண்டேஷன் சார்பாக பெரும் மதிப்பிற்குரிய பேராசிரியர் டாக்டர் சி பி செந்தில்குமார் பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நவீன் அப்படியே அண்ணன் கிட்ட கூட, அண்ணன் கிட்ட அப்படியே லைட்டா அப்படியே.
ஒரு பெஸ்ட் வந்து செலிபிரிட்டி பேர் வாங்கிருக்கீங்க. இருங்க இருங்க, தள்ளாதீங்க.
ஓகே அம்மா. மற்றும் கிரீன் ட்ரீம் பவுண்டேஷன் முன்னெடுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இரண்டு வருடத்தில் ஒரு கோடி மரக்கன்று நிகழ்ச்சியானது சென்னை மவுண்ட் ரோட்டில் மவுண்ட் ரோட்டில் அமைந்துள்ள காயிதே மில்லத் காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியில் முதல் முறக்கன்று மரக்கன்று பெரும் மதிப்பிற்குரிய ஒரு கோடி பனை விதைகளின் நாயகன் எர்ணாவூர் நாராயண ஐயா அவர்களின் பொற்கரங்களால் அந்த மரக்கன்று நடவு செய்யப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மரக்கன்றுக்கு இன்று முதல் ஐயாவுடைய பெயர் நாராயணன் என்று பெயரிட பெயரிடப்படுகிறது.
ஆண்டு மிக்ஜாம் புயலில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மரங்கள் சாய்ந்து வீழ்ந்தது. தமிழக முதல்வர் அறிவிப்பின்படி மரங்களை மீண்டும் நாம் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு நாளுக்கு நாள் அதிகமாக கொண்டு வாகனங்கள் பெருக பெருக நம்மளுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுது. சுவாச கோளாறு போன்ற நோய்கள் அதிக அளவு பரவக்கூடிய ஒரு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு நாளுக்கு நாள் பொழுது ஒரு வண்ணமாக வந்தது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா மரத்தை நட்டாதான் மரத்தில் வரக்கூடிய ஆக்சிஜனை வைத்து நாம் மீண்டு வர முடியும். அதாவது அடுத்த சன்னதிகளை வாழ வைக்க வேண்டும் என்றால் மரங்களை நடவு செய்ய உள்ளோம். அந்த நடவானது சென்னை தமிழகத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய, தமிழகத்தின் தலைநகரில் இருக்கக்கூடிய சென்னை தாய்தந்தையர் மகளிர் கல்லூரியில் துவங்குகிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மற்றும் அண்டை மாநிலங்களையும் நடவு செய்ய உள்ளோம். ஏன்னா மீண்டும் நாம் வந்து ஒரு பசுமை புரட்சிக்காக இதை அமைத்துள்ளோம். இதன் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Doctor M G R engineering doctor M G R பல்கலைக்கழக வணிகவியல் துறை தலைவர் செந்தில்குமார்.
கிரீன் ட்ரீம் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் ஏ மேத்யூ.
நல்லது பண்ணா கூட.
கட்டுப்பாடு இருக்கு டாக்டர். தெரிஞ்சே தப்பா. கையில.